பொது தமிழில் ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இயல் எட்டில் புதுமை விளக்கு, அறம் என்னும் கதிர், உண்மை ஒளி, இந்த மூணு டாப்பிக்கும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக முப்பத்தி எட்டு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்த வீடியோவில் ஒப்புரவு நெறி, அணி இலக்கணம், திருக்குறள் பார்க்கலாம். பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஏழாம் வகுப்பு இயல் எட்டில் புதுமை விளக்கு, இதில் மொத்தமாக இருபத்தி மூணு வினாக்கள் தான் இருக்குது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கை ஆழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் யாருன்னா பொய்கை ஆழ்வார். சுடர் ஆழியான் என்ற சொல்லின் பொருள் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். சுடர் ஆழியான் என்ற சொல்லின் பொருள் வந்து ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இரண்டாம் திருவந்தாதியை பாடிய ஆழ்வார் பூதத்தாழ்வார். இரண்டாம் திருவந்தாதியை பாடிய ஆழ்வார் யாருன்னா பூதத்தாழ்வார். முதல் திருவந்தாதின்னு கேட்டாங்கன்னா பொய்கை ஆழ்வார். இரண்டாம் திருவந்தாதின்னு கேட்டாங்கன்னா பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் மாமல்லபுரம். பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் எதுனா மாமல்லபுரம். திருமாலை போற்றி பாடிய ஆழ்வார்கள் எத்தனை பேர்? பனிரெண்டு பேர். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை பாடியவர்கள் ஆழ்வார்கள். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நாதமுனி. முதல் ஆழ்வார்களில் பொருந்தாதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. குலசேகர ஆழ்வார். முதல் ஆழ்வார்கள் யாருன்னு கேட்டாங்கன்னா பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார். இதுல பொருந்தாதவர் யாருன்னு தான் கேட்டிருக்காங்க. குலசேகர ஆழ்வார். வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரன் விளக்காக செய்ய என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பொய்கை ஆழ்வார். சுடர் ஆழியான் அடிக்கே சூடினேன் சொல்மாலை இடர் ஆழி நீங்குகவே என்று என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பொய்கை ஆழ்வார். பூமியை அகல் விளக்காகவும் ஒளிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்பக்கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் திருமால். பூமியை அகல் விளக்காகவும் ஒளிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்பக்கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. திருமால். பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்திற்கு அருகில் எந்த ஊரில் பிறந்தார்?
திருவேக்கா. ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நாள் என்ற பாடலை பாடியவர் பூதத்தாழ்வார். ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நாள் என்ற பாடலை பாடியவர் யார்னா பூதத்தாழ்வார். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதை எவ்வாறு அழைப்பர்? அந்தாதி. ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதை எவ்வாறு அழைப்பர்னா அந்தாதி. அந்தம் என்ற சொல்லின் பொருள் முடிவு. அந்தம் என்ற சொல்லின் பொருள் வந்து முடிவு. ஆதி என்ற சொல்லின் பொருள் முதல். ஆதினா முதல், அந்தம்னா முடிவு. இடர் ஆழி நீங்குகவே இத்தொடரில் இடர் என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இடர்னா துன்பம். ஞானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஞானம் கூட்டல் சுடர். ஞானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. ஞானம் கூட்டல் சுடர். இன்பு கூட்டல் உருகு என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. இன்புருகு. இன்பு கூட்டல் உருகு என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. இன்புருகு. அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. வையம், உலகம், வெய்ய, வெப்பக்கதிர் வீசும், இடர் ஆழி, துன்பக்கடல், சொல்மாலை, பாமாலை. வையம்னா உலகம், வெய்ய, வெப்பக்கதிர் வீசும், இடர் ஆழி, துன்பக்கடல், சொல்மாலை, பாமாலை. இல்லை ஆப்ஷன் வந்து பி the answer. அடுத்ததும் பொறுத்துக. தகலி, அகல் விளக்கு, ஞானம், அறிவு, நாரணன், திருமால், அறம்பயர்கள், தேவமாதர்கள். தகலினா அகல் விளக்கு, ஞானம், அறிவு, நாரணன், திருமால், அறம்பயர்கள், தேவமாதர்கள். ஆப்ஷன் வந்து டி the answer. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, திருமாலை போற்றி பாடிய ஆழ்வார்கள் பனிரெண்டு பேர். கூற்று ஒன்று வந்து சரி. திருமாலை போற்றி பாடிய ஆழ்வார்கள் பன்னிரெண்டு பேர். கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, இரண்டாம் திருவந்தாதியை பாடிய ஆழ்வார் பூதத்தாழ்வார்.
கூற்று இரண்டும் சரி. இரண்டாம் திருவந்தாதியை பாடிய ஆழ்வார் பூதத்தாழ்வார். கூற்று இரண்டும் சரி. கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ the answer. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. அன்பு, தகழி, ஆர்வம், நெய், சிந்தை, இடுதிரி, ஞானம், விளக்கு. அன்பு வந்து தகழி, ஆர்வம், நெய், சிந்தை, இடுதிரி, ஞானம், விளக்கு. ஆப்ஷன் வந்து டி the answer. அடுத்தது அறம் என்னும் கதிர். இதில் மொத்தமாக பனிரெண்டு வினாக்கள் தான் இருக்கு. முனைப்பாடியார் எந்த ஊரை சேர்ந்தவர்? திருமுனைப்பாடி. முனைப்பாடி எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பதிமூணாம் நூற்றாண்டு. முனைப்பாடி எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா பதிமூணாம் நூற்றாண்டு. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? இருநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்கள். முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளதுன்னா இருநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்கள். இன்சொல் விளைநிலனா ஈதலை வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி என்ற பாடல் வரியை இயற்றியவர் முனைப்பாடியார். முனைப்பாடியார் எச்சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயம். முனைப்பாடியார் எச்சமயத்தை சார்ந்தவர்னா சமண சமயம். இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை. அறம் கூட்டல் கதிர் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. அறக்கதிர். காந்தியடிகள் எப்போதும் எதை பற்றி பேசினார்? வாய்மையை. இன்சொல் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. இனிமை கூட்டல் சொல். அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஒரு பைங்குள் சிறுகாலை செய் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அறநெறிச்சாரம். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. விளைநிலம், இன்சொல், விதை, ஈகை, கலை, வன்சொல், உரம், உண்மை. விளைநிலம், இன்சொல், விதை, ஈகை, கலை, வன்சொல், உரம், உண்மை. ஆப்ஷன் வந்து சி இந்த ஆன்சர். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வித்து, விதை, ஈன, பெற, நிலன், நிலம், பைங்கூழ், பசுமையான பயிர், வன்சொல், கடுஞ்சொல். வித்து, விதை, ஈன, பெற, நிலன், நிலம், பைங்கூழ், பசுமையான பயிர், வன்சொல், கடுஞ்சொல். இல்லை ஆப்ஷன் வந்து பி the answer. அடுத்தது உண்மை ஒளி. இதில் மொத்தமாக மூணு வினாக்கள் தான் இருக்கு. ஜென் சிந்தனையாளர் எந்த மதத்தை சார்ந்த துறவியார்? புத்த சமயம். ஜென் சிந்தனையாளர் பெரும்பாலும் எந்தெந்த நாடுகளில் வாழ்ந்து வந்தனர்? சீனா, ஜப்பான். ஜென் சிந்தனையாளர் பெரும்பாலும் எந்தெந்த நாடுகளில் வாழ்ந்து வந்தனர்னா சீனா, ஜப்பான். ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு பொருள் தியானம் செய். ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. தியானம் செய். அடுத்த வீடியோவில் ஒப்புரவு நெறி, அணி இலக்கணம், திருக்குறள் பார்க்கலாம்.